ஈரோடு சத்தியமங்கலத்தில் பட்டப்பகலில் தேசிய நெடுஞ்சாலையை காட்டு யானை கடந்து சென்றதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பண்ணாரி அம்மன் கோவில் அருகே வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த காட்டு யானை சாலையை கடந்து சென்றது. இதனால் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் பயணித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் காற்றாலை இறக்கைகளை ஏற்றி சென்ற லாரி வளைவில் திரும்ப முடியாமல் நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. பின்னர் தகவல் அறிந்து வந்த போக்குவரத்து போலீசார் சென்டர் மீடியன் கற்களை அகற்றி லாரி செல்வதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.